அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். இந்தியாவில் கொரோனா பரவல் மிக தீவிரமாக உள்ளது. அதன்படி இந்தியாவில் தற்போது ஏழாயிரத்து நூற்று இருபத்தொன்று பேர் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எட்டாயிரத்து ஐநூற்று எழுபத்து மூன்று பேர் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இந்த நிலையில் தான் ஐசிஎம்ஆர் முன்னாள் தலைமை இயக்குனர் பல்ராம் பார்கவா புதிய உருமாறிய கொரோனா வைரஸ் குறித்து சில முக்கிய தகவல்களை தெரிவித்துள்ளார். அது குறித்து கூறியுள்ள அவர், புதிய உருமாறிய கொரோனா எக்ஸ் எஃப் ஜி உருவெடுத்திருப்பது கொரோனாவை உண்டாக்கும் சார்ஸ் கோவிட் இரண்டு வைரஸின் இயற்கையான பரிணாம வளர்ச்சியின் ஒரு அங்கம் தான் என்று கூறியுள்ளார். மனித செல்களுடன் பிணைக்கும் திறனை மேம்படுத்த கூடிய மற்றும் நோய் எதிர்ப்பு பாதுகாப்புகளை தவிர்க்க கூடிய பிறழ்வுகளை அது கொண்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் இந்த புதிய உருமாறிய கொரோனா வைரஸ் தொற்றுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியிலிருந்து தப்பிக்கும் திறன் அதிகமாக இருப்பதாக கூறுகின்றனர். ஆனால் நோயின் அதிகரித்த தீவிரத்தை குறிக்க தற்போதைய ஆதாரங்கள் எதுவும் இல்லை. இப்போது கண்காணிப்பு முக்கியம். பீதி அடைய தேவையில்லை என்று கூறியுள்ளார். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.